வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நாம் கோபமாக இருக்கும் சமயத்தில் நாம் என்ன பேசுகிறோம், ஏது பேசுகிறோம், யாரை பேசுகிறோம், என்ன வார்த்தைகளை பயன்படுத்துகிறோம் என்பதை பற்றியெல்லாம் நம்மால் சிந்திக்க முடியாது. காரணம் நம்முடைய அந்த கோபம். ஆனால் அந்த கோபம் தணிந்த பிறகு நாமா அப்படி நடந்து கொண்டோம், ஏன் அப்படி நடந்து கொண்டோம், இதற்கு ஒரு அழகான தீர்வை கண்டிருக்கலாமே, ஏன் என்னால் என்னுடைய கோபத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்பதை பற்றியெல்லாம் எப்போது நாம் சிந்தித்து பார்ப்போம் என்றால் நம்முடைய அந்த கோபம் தணிந்த பிறகு. ஆனால் எந்த விதமான ஒரு பிரயோஜனமும் கிடையாது. காரணம், வார்த்தைகளை விட்டுவிட்டோம். இதற்கு உளவியலாளர்கள் கூறும் பதில் என்னவென்றால், நம்முடைய மூளையில் இரண்டு பகுதிகள் இருக்கின்றன. ஒன்று திங்கிங் பிரெயின், மற்றொன்று எமோஷனல் பிரெயின், அதாவது சிந்திக்கும் மூளை, உணர்ச்சியால் கட்டுண்ட மூளை. இந்த எமோஷனல் பிரெயின் என்ன செய்யும் என்றால் இந்த திங்கிங் பிரெயினை செயல்பட விடாது, செயல்பட வைக்காது. இது முழுமையாக, அதாவது இந்த எமோஷனல் பிரெயின் திங்கிங் பிரெயினை முழுமையாக ஆக்கிரமித்துவிடும், கட்டுப்படுத்திவிடும். ஆகையால் நாம் தான் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இதற்கு ஒரே வழி தீர்வு என்னவென்றால் தியானம் மட்டுமே. தியானத்தின் மூலமாக நம்முடைய கோபத்திலிருந்து நம்மால் மீண்டு வர முடியும் என்பதில் எந்த விதமான ஒரு சந்தேகமும் கிடையாது. நண்பர்களே, இந்த கோபம் எதையும் உருவாக்காது, இது எதற்கும் தீர்வும் ஆகாது, இது எப்படிப்பட்ட ஒன்றையும் அழித்துவிடும். நாம் தான் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.